அனைவருக்கும் வணக்கம். நம்ம மரப்பயிர்கள் பற்றி பல தடவை பேசியிருக்கோம். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு வந்து ஒரு சில சந்தேகங்கள் இருந்துகிட்டே இருக்குது. முக்கியமாக வந்து அதிக ஈரத்தன்மை உள்ள அல்லது அதிக மழை கிடைக்கக்கூடிய கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சியோட மேல் பகுதி, இந்த பகுதி விவசாயிகள் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் சந்தன மரம் போடலாமா, செம்மரம் போடலாமா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. சந்தன மரம், செம்மரம் இதோட அடிப்படை என்ன, இந்த மரத்தோட அடிப்படை என்ன அப்படின்னா, செம்மரம்ங்கிறது தண்ணீரே இல்லாத இடத்துல, மழையே கிடைக்காத இடத்துல வளர்கிற ஒரு பயிர். கருவேல மரம் மாதிரி தண்ணியே இல்லாத இடத்துல வளர்றது. அப்போ தான் அதோடைய செல்கள்லாம் இறுகி ஒரு நல்ல இறுக்கத்தன்மை வர்றதுனால அதோடைய பலம் அதிகரித்து விற்பனை அதிகரிக்கும். அதான் அந்த மரத்தோட தன்மை. தண்ணி கிடைக்கக்கூடாது. அஞ்சாவது வருஷத்துக்கு அப்புறம் நம்ம மழை எப்போ பெய்யுதோ அப்போ தான் தண்ணி கிடைக்கணும். நம்மளாக தண்ணி பாய்ச்சக்கூடாது. அப்படி இடம் எங்கே இருக்கோ அங்கே போட வேண்டியதான் செம்மரம். சந்தன மரம் அப்படின்னாலுமே எங்கே தண்ணி கிடைக்காதோ அல்லது இயல்பாக மழை மானாவாரியில் எங்கே தண்ணி கிடைக்குதோ அந்த மாதிரி இடத்துல மலைப்பகுதிகளில் அல்லது காய்ந்த ஒரு அல்லது சரளை மண் காட்டில் போட வேண்டிய ஒரு பயிர் சந்தன மரம். அந்த மரங்கள்லேருந்து தான் இருபது வருடம் கழித்தோ இருபத்தைந்து வருடம் கழித்தோ வெட்டும்போது சந்தன மரத்துலேருந்து எண்ணெய்க்கான மரம் கிடைக்கும். செம்மரத்துக்கு நடுவில் இருக்க அந்த சேவுன்னு சொல்லக்கூடிய சிவப்பு கடினமான பகுதி கிடைக்கும். நீங்கள் அதிக தண்ணீர் இருக்கிற இடத்துல போட்டிங்கன்னா நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஆனாலும் அந்த மரம் வந்து விற்பனைக்கு ஏற்ற மாதிரி வராது. அது விறகுக்கான மரமாக தான் இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, இந்த மரங்களை விற்பனை பண்ணும்போது உங்கள் மாவட்ட தலைநகரத்தில் இருக்கக்கூடிய வனத்துறை அலுவலகத்தில் ஒரு வார்த்தை கேட்டுக்கணும். அவங்க வச்சிருக்கக்கூடிய வியாபாரிகளோட அடிப்படையில் அதை விற்பனை பண்ணலாம். அல்லது தனியார்கிட்ட விற்பனை பண்ணுறதுனாலும் பணத்தை வாங்கிட்டு பத்து ரூபா கம்மியாக விற்றாலும் பணத்தை வாங்கிட்டு பொருளை கொடுக்கணும். நிறையா விஷயங்கள் என்ன நடந்துட்டுருக்குன்னா, பொருளை வாங்கிட்டு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கொடுத்துட்டு ஏமாந்து போகக்கூடாது. இந்த ரெண்டு பொருளை பொறுத்தளவில் கவனமாக இருக்கணுங்க. விற்பனையை அடிப்படையில் வச்சு நடவு செய்யணும். புதுசாக நடவு செய்யணும்னா இந்த மரங்களை பொறுத்தளவில் முடிஞ்ச அளவுக்கு பதினைந்து அடி அளவுக்கு கிளைகள் இல்லாமல் பார்த்துக்கணும். ஒரே தண்டாக வந்து மேலே பிரியலாம், ஆனால் கீழேருந்தே ரெண்டாக பிரியக்கூடாது. அது சரிப்பட்டு வர்றதில்லை. அது உங்களுக்கு எதிர்காலத்தில் அந்த தேவைப்படக்கூடிய கன அடி அல்லது தேவைப்படக்கூடிய மரத்தோட அளவு கிடைக்காம போகுது. அதனால் அது செய்யக்கூடாது. கொஞ்சம் பாருங்கள், கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மரங்களை நான் சொல்லக்கூடிய இந்த பகுதிகளில் களிமண் நிலங்களில் போடாமல் தவிர்க்கிறது நல்லது. போடக்கூடாது. காரைக்கால், பாண்டிச்சேரி, இப்போ நான் சொன்ன மாவட்டங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, களிமண் நிலத்தில் கண்டிப்பாக போடக்கூடாது. அதே நேரத்தில் ஒருவேளை செம்மண் இருந்து இந்த பகுதியில் அதிக மழை கிடைக்காது அல்லது மழை பெஞ்சால் தண்ணி நிற்காதுங்கிற இடத்துல போடுங்க. அதுவும் கவனம் இருக்கணும். நீங்கள் அந்த தோட்டத்தில் குடியிருந்து நீங்கள் வைக்கிறதா இருந்தால் அந்த மரத்தை வச்சுக்கலாம். அல்லது உங்களுக்கு வேலையாள் இருக்காங்க, அவங்க கண்ணும் கருத்துமாக பார்ப்பாங்க அப்படின்னா வச்சுக்கலாம். அந்த மரம் என்ன மரம்னு யாருக்கும் சொல்லக்கூடாது. உங்கள் வேலை தோட்டக்காரங்களுக்கே சொல்லக்கூடாது. எப்போவும் ஒரு தோட்டம் இருக்குன்னா அதோட நடுப்பகுதியில் வச்சுக்கிறது நல்லது. அடுத்தவங்களோட கண் பார்வையிலெல்லாம் வச்சுக்கிறது நல்லது. ரொம்ப கவனமாக செய்யணுங்க. செஞ்சுட்டு இருபது வருஷம் வெயிட் பண்ணி வேற ஒருத்தர் வெட்டிட்டு போகிற மாதிரி பண்ணக்கூடாது. கவனமாக இருக்கணும். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.